கொழும்பில் நேற்று முன்னிலை சோசலிச கட்சி முன்னெடுத்த ஆர்ப்பாட்ட பேரணியின் போது கைதான முப்பத்து மூன்று பேரும் இன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர். கொம்பனித்தெரு போலீசார் இவர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீஸ் பேச்சாளர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் மரண பொறியை முறியடிப்போம், வரிச்சுமை, பொருட்களின் விலையேற்றம் உள்ளிட்ட விடயங்களை முன்னிறுத்தி குறித்த ஆர்ப்பாட்ட பேரணி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இப்போராட்டத்துக்கு தடை விதிக்க கோரி கருவாத்தோட்டை போலீசார் நீதிமன்றில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தனர். எனினும் அந்த கோரிக்கையை கொழும்பு பிரதான நீதவான் பிரசன்ன அல்விஸ் நிராகரித்துள்ளார். இந்த நிலையில் முன்னிலை சோசலிச கட்சியின் மக்கள் போராட்ட அமைப்பு நேற்று கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்ட பேரணியை ஆரம்பித்திருந்தது. எவ்வாறாயினும் ஆர்ப்பாட்ட பேரணி புறக்கோட்டை பகுதியை நோக்கி பயணித்த போது அதற்கு போலீசாரால் தடை ஏற்படுத்தப்பட்டது. இதனையடுத்து அமைதியின்மை ஏற்பட்டதுடன் ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்காக போலீசார் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகத்தை நடத்தியிருந்தது. இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற இரண்டு பிக்குகள் உள்ளிட்ட முப்பத்து மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.